இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு குரு உச்சம் பெறுதல், அதுவும் மட்டும் இல்லாமல் குரு வக்ரம் பெறுது. வக்ரம் பெறும் காலகட்டத்தில் குரு பல மாற்றங்கள் நிகழ்த்துவார் உலக அளவில். இப்போ உங்களை ராசிக்கு என்ன பண்ண போகுதுன்னா அவரை வேறு பக்கம் மாற்றணும்னு முயற்சி பண்ணது. இதே ஒரு கம்பெனியில் பெரிய லெவலில் மேனேஜராக இருக்கார், அவரை சப்சிடி பண்ணிவிட்டு வேற ஒருத்தர் கொண்டு வரணும். இங்கே தான் அவ்வளோ குழப்படி இருக்கும், உங்களுக்கு தெளிவாக இருக்கும். சனி பகவான் வக்ரம் பெற்றும் காலகட்டத்தில் அஷ்டம சனி போல் வேலை செய்கிறார். இந்த ராசிக்கு வேலையாட்கள் தான் சிக்கிறது ரொம்ப டிலே ஆகிட்டு. ஏன்னா சனி பகவான் மூன்றாம் பார்வையாக சொன்னால் வேலையாட்கள் கிடைக்கிறது அது இதாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொதுவாக நான் என்ன சொல்றேன், வேலை Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு கடகராசி அன்பர்களுக்கு குரு உச்சம் பெறுதல், அதுவும் மட்டும் இல்லாமல் குரு வக்ரம் பெறுது. வக்ரம் பெறும் காலகட்டத்தில் குரு பல மாற்றங்கள் நிகழ்த்துவார் உலக அளவில். இப்போ உங்களை ராசிக்கு என்ன பண்ண போகுதுன்னு பார்ப்போம். அது இல்லாமல் சனி வக்ர நிவர்த்தி, ரெண்டு மேஜர் பிளானட் இந்த ஈவெண்ட் நடக்க போகுது வித்தின் 40 நாளுக்குள்ளே. அதில் புதன் என்ற கிரகம் உங்களுக்கு மூன்றாம் அதிபதி, 12ஆம் அதிபதி, நிறைய மாற்றங்கள் உலகில் ரீதியாக மாறுதல் உண்டு. அதை உங்களுக்கு என்ன பண்ணுவோம், ஒரு கிரகம் இந்த கடகராசிக்கு நல்லது நிகழ்த்துதுன்னா அது நிறைய நல்ல விஷயங்கள் இருக்கும். குறிப்பாக அந்த ராசியில் தாயின் உடல்நிலை பற்றியும் வண்டி வாகனம் வீடு சம்மந்தப்பட்டதில் வேணுமா வேண்டாமா, ஒருத்தர்லாம் அட்வான்ஸ் கொடுத்துட்டு அந்த மாதிரி குழப்பம் ஏற்பட்டது, வண்டி வாகனம் போயிட்டு வேணான்னு வந்தது, இடத்த பார்த்துட்டு வேணான்னு வந்தது, அதை பற்றிலாம் இருக்குது. அதை பற்றி பேசுவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். காலபுருஷனுக்கு 4ஆம் வீடு, சந்திரன் அதிபதி. இதில் குரு உச்சம் பெறுகிற சூழ்நிலை ஆல்ரெடி உச்சம் பெற்றிருக்கு. ராசிக்கு அதிகார பதவியும் இருக்கும், அன்பும் இருக்கும், வெளிநாட்டு பயணங்கள் இருக்கும், அரசியல் இருக்கும், கலைத்துறை, மல்டி டேலண்ட் ராசி இந்த கடக ராசி. இந்த ஷேர் மார்க்கெட் இன்வெஸ்ட்மெண்ட்டு இந்த இடம் சம்மந்தப்பட்டதெல்லாம் சரியான ராசிங்க. முதல்ல இந்த ராசிக்கு இந்த குரு சனி மற்றும் புதனோட இதில் வேலை சம்மந்த வேலையில் பளு அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. வேலையில் ஒரு மாற்றம் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. நிறைய நாள் பார்த்திங்கன்னா சில காலமாக முன்னாடி ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களை டார்கெட் பண்ணிகிட்ருக்காங்கன்னு நல்லா கவனித்து பார்த்தா தெரியும். உங்களை டார்கெட் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் உங்களை விட வேற ஒருத்தரை கொண்டு வரணும், உங்களை தவறாக சித்தரிக்க வேண்டும் என்று சில காலம் நடந்து கொண்டிருந்தன. அது இப்போ இந்த விஷயம் வெளியே வரப்போகுது. ஒரு சிலருக்கு 2-3 நாள் முன்னாடி வந்தாச்சுன்னே சொல்லணும். அப்போ கவர்மெண்ட் எம்ப்ளாயாக இருக்கிற ஒருத்தர் பார்த்திங்கன்னா அவரை வேறு பக்கம் மாற்றணும்னு முயற்சி பண்ணது. இதே ஒரு கம்பெனியில் பெரிய லெவலில் மேனேஜராக இருக்கார், அவரை சப்சிடி பண்ணிவிட்டு வேற ஒருத்தர் கொண்டு வரணும் அப்படிங்கிறது. அப்போ இது மாதிரிலாம் நடக்குது, கொஞ்சம் கவனம். இப்போ வேலையில் கவனம். அந்த மாதிரி தொந்தரவுகள் இருந்தால் ஒரு சில ஜாதக ரீதியாக லக்ன ரீதியாக பரிகாரங்கள் பண்ணி தப்பிக்க வேண்டிய சூழ்நிலை ரொம்ப ரொம்ப முக்கியம். இதில் உங்களுக்கு இறைபலம் உண்டுங்க, தைரியமாக இருக்கலாம். இறைபலம்னா இறைவனை வேண்டி எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்கிட்டு போங்க. உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது 9 அப்படின்னு வந்துட்டாலே ஆன்மீக அனுகிரகம். சனி பகவான் வந்துட்டார். அப்போ அந்த யாரை பிடிச்சிக்கணும்? காவல் தெய்வத்தை பிடிச்சிக்கணும். இப்போ காவல் தெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு அனுதினமும் உண்டு. ஏன்னா சனி எந்த 9ஆம் பாவத்தில் எந்த கிரகம் தொடர்பு படுகிறதோ அது சம்பந்தப்பட்ட இறைபலங்கள் உங்களுக்கு சாத்தியமாக இருக்கும். இல்லை நட்சத்திரம் அதெல்லாம் சூட்சமம், அதெல்லாம் லக்ன ரீதியாக எடுத்துக்கலாம். பட் இதை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக இருக்கும். முதல்ல இந்த ராசிக்கு சார் திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நல்லபடியாக இருக்குங்க. 7க்குரியன் 9 வக்ர நிவர்த்தி அடையுது. இப்போ 7ஆம் வீட்டை குருவும் பார்க்குது. இப்போ என்ன, திருமணம் சம்மந்தப்பட்டது, கூட்டு சம்மந்தப்பட்டது நிறைய வருதுங்க. இந்த கூட்டு சம்மந்தப்பட்டதில் இப்போ என்ன ஆகுதுன்னா, திருமணம் பலன் இருக்கா? நிச்சயமாக இருக்கும். ஆல்ரெடி ஒரு சில வரன் பார்த்து இருக்குது இல்லை அப்படின்னு குழப்படி பண்ண வரன் முடியும். திருப்பி கூட்டில் வேணுமா வேண்டாமா, ஒரு ஜாயிண்ட் போடலாமா வேண்டாமா, அவங்களுக்கு திருப்பி நடக்கும். இந்த ராசி ஒரு 15 நாளாக ஒரு மனநிலைமையும் இன்னொரு 15 நாள் ஒரு மனநிலைமையும் சில காலகட்டமாக போயிட்டுருக்கு. அதாவது சந்தோஷம் வருத்தம், சந்தோஷம் வருத்தம், இப்படி ஏற்ற இறக்கமாக இருக்கிறது. அது கால சூழ்நிலையில் இந்த கிரகங்கள் குருவை தவிர எந்த கிரகமும் சப்போர்ட் பண்ணலை அப்படிங்கிறது தான். அப்போ உணர்வுகள் ஒரே மாதிரி போகும், ஏற்றத்தாழ்வாக இருக்கும். பட் இது மாறும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஃபஸ்ட்டு மெடிடேஷன் பண்ணுறது, மன அமைதி பண்ணுறது, பொறுமையாக இருக்க வேண்டும். ஒரு முக்கியமானனா ஒரு நல்ல எக்ஸ்பர்டீஸ்ட்டை கேட்டு இது பண்ணிக்கிறது பெட்ரு. இந்த ராசிக்காரங்க இப்போ டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட ஒப்பந்தம் சம்மந்தப்பட்டதில் கவனமாக செயல்பட வேண்டிய காலம். ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா 3ஆம் அதிபதி புதன் விருச்சகத்துக்கு வந்தார். விருச்சகத்திலிருந்து வக்ரம் பெற்று மீண்டும் துலாத்துக்கு வரார். அப்போ வக்ரம், பரிவர்த்தனை இந்த மாதிரிலாம் இருக்கும். சுக்கிரனோட பரிவர்த்தனை நடந்து இப்போ தான் முடிஞ்சிருக்கு. அப்போ இந்த மாதிரி இத்தனை விஷயங்கள் நடந்த காலத்துனா எந்த ஒரு விஷயமும் எடுத்தோம் கவுத்தோன்னு பண்ண முடியல, டிலே ஆகிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. வாக்கு கொடுத்தா நிறைவேற்ற முடியல. இது ஒன்று. இப்போ தான் ஒரு ஃபைன் வந்ததுன்னு சொல்லுவாங்க. ஒரு சில டோல்கேட் போகும்போது ஃபைன் வருது. அது மாதிரி 2 டைம் டபுள் டிடக்ஷன் வாங்க. ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணால் அப்படி போய் நின்று போகுது. கூகுள் பேயில் பே பண்ணோம், பார்த்தா பணம் சுற்றிக்கிட்டே இருக்குது. பணம் எடுத்துட்டாங்க, பணம் வரல, போகுமா போகாதா, இது இப்படிலாம் ஒரு குழப்பம் வர மாதிரி இருக்குது. பட் நெட் ரிசல்ட் என்னென்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுறது. இதற்கு சிறந்த பரிகாரமாக உங்கள் ராசிக்கு 3ஆம் அதிபதி புதனாக இருப்பதால் அது வக்ரம் பெற்ற நிலையில் இருப்பது இந்த தான் இது. அப்போ இந்த வக்ரம் பெற்ற இது ஆயுதத்துக்கு சமமாக எடுக்கணும். வக்ரம் பெற்ற கிரகத்தை நான் என்னோடய பலாபலன் அப்படி தான் எடுப்பேன். அப்போ ஆயுதமுள்ள பெருமாள் கோயில் இன்னும் ராமராக இருக்கலாம், நரசிம்மராக இருக்கலாம். ராமர் நரசிம்மர் சம்பந்தப்பட்டதை வழிபாடு செய்யும் பொழுது இது நிவர்த்தி ஆகும். பட் நிச்சயமாக லக்ன ரீதியாக பார்க்கும்போது இன்னும் கடவுள் வழிபாடு கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய நேரம். ரைட், இப்போ ப்ளஸ் பாயிண்ட்டை பார்ப்போம். ஸோ அந்த வீடு, இடம், வண்டி, வாகனங்கள். இந்த ராசிக்காரங்க வீடு இடம் வாங்குறதுக்கு பல வாய்ப்புகள் வருதுங்க. ஆனால் முடியாமல் தட்டி தடமாறிட்டு இருக்கு. சின்ன சின்ன பரிகாரங்கள் பண்ணி டக்குன்னு நிவர்த்தி பண்ணிடக்கூடிய அம்சம் ஒன்று. ஒரு சிலர்லாம் வீட்டுக்கு அட்வான்ஸை கொடுத்துட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஊரில் ஏதோ ஒரு திருவிழா வருது, அந்த அம்பாள் கோயிலில் நோம்பி சாட்டிட்டாங்க, மாற்ற முடியாமல் போனது. இது ஒருத்தருக்கு. இன்னொருத்தருக்கு இதே மாதிரி வீடு வாங்க அட்வான்ஸ்லாம் கொடுத்துட்டார். அவங்க தாய்க்கு உடம்பு சரியில்லை, கொஞ்சம் எமர்ஜென்சின்னு போகும்போது இப்போ அங்கே குழப்பம் இடம் வாங்கும்போது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அந்த இடம் வாங்கலாமா வேண்டாமாங்கிறது. அப்போ பொதுவாகவே இப்போ இடம் வாங்கக்கூடிய அம்சம் தான் இருக்குது. நிச்சயமாக வாங்கக்கூடிய அம்சம் இருக்குது, பாருங்கள். மாணவர்கள் தான் இப்போ கல்வியில் மேன்மை பெறுகிற சூழ்நிலை, நல்ல ஃபோக்கஸ் மைண்டாக வரப்போகுது. மாணவர்கள் ப்ளஸ் பாயிண்ட்டுங்க, தைரியமாக இருக்கலாம். இறைபலம் உங்களுக்கு உண்டு, குலதெய்வ அனுகிரகம் உண்டு. அப்போ குழந்தைகளால் ஆதாயம் உண்டு. குழந்தைகள் சம்மந்தப்பட்ட எந்த முயற்சியும் சக்ஸஸ் ஆகும். அப்போ நீங்கள் தான் அவ்வளோ குழப்படி இருக்கும், உங்களுக்கு தெளிவாக இருக்கும். சனி பகவான் வக்ரம் பெற்றும் காலகட்டத்தில் அஷ்டமச்சனி போல் வேலை செய்தார். வக்ர நிவர்த்தி பெறும்போது அஷ்டமச்சனி விலகினது போல் இருக்கும், அப்படியே மாறும், டிரான்சி மிகப்பெரிய மாறுதல் ஏற்பட்டுரும். அப்போ இந்த காலகட்டத்தில் நீங்கள் இனி சிறப்பாக பயன்பட இவ்வளோ வேகமாக பயணிக்க வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. நல்லதே நடக்கக்கூடிய சூழ்நிலைங்க, தைரியமாக இருங்க. இப்போ உங்கள் ராசிக்கு 6ஆம் அதிபதி வக்ரம் பெற்று சில காலம் இருக்கும் காலகட்டத்தில் வேலையில் மாறுதல் பண்ணுறீங்களா, வெயிட் பண்ணி பண்ணுங்கள். இந்த நேரத்தில் தான் இந்த அரசு சம்மந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி பண்ணலாம். லீகலாக எது பண்ணாலும் சக்ஸஸ். அப்போ அந்த விஷயத்தை மட்டும் சீக்கிரம் பண்ணிக்கங்க. நிறைய பேர் வெளிநாட்டு சம்மந்தப்பட்ட வேலைக்கு முயற்சி பண்ணலாம். அரசு வேலைக்கு முயற்சி பண்ணக்கூடிய அம்சங்கள் உண்டு, இது பண்ணலாம். இதில் உங்கள் 8ஆம் அதிபதி 9இல் இருக்கு. 8 9 தொடர்பு பெற்றால் 8 9 எப்பவுமே தந்தைக்கு சம்மந்தப்பட்ட ஏதாவது வம்பு வழக்குகள்லாம் தீர்வாகும். பூர்வீக சொத்து சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அனுகூலமாக வருகிற காலகட்டங்கள். முன்னோர்கள், அதாவது முன்னோர்களாக இருக்கலாம், இல்லை மூத்தவர்கள், அண்ணன் தம்பியில் அக்கா, அண்ணன் அக்கா அவங்கள்ட்டிருந்து ஒரு நல்ல விஷயங்கள் வருகிற காலகட்டங்கள். பிஸ்னஸ் தான். பிஸ்னஸில் கம்ப்ளீட்டாக நிறைய மாற்றம் கொண்டு வர வேண்டியது கடகங்க. நிறைய மாறுதல். ஏன்னா இந்த நேரத்தில் எப்போ ஒரு தனுசு என்ற வீட்டுக்கு ஒரு கிரகம் பயணித்து போதோ அது எந்த பாவாதிபதியோ அதில் நிறைய மாறுதல் பண்ணால் சக்ஸஸ் ஆகும். நான் 9ஆம் இடம் காலபுருஷனுக்கு வளர்ச்சி ஸ்தானம். இப்போ வளர்ச்சிக்காக நிறைய பேர் இது பண்ணி ஆகணும். உங்கள் ராசி 10ஆம் அதிபதியான செவ்வாய் 9ஆம் காலபுருஷனுக்கு 9ஆம் வீட்டை குறிக்கின்ற வீட்டில் பயணிக்க போகிறார். அப்போ நிறைய மாறுதல்கள் நடக்கக்கூடியது, நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி வருகிற காலகட்டமாக இருக்குது. கொஞ்சம் ஒர்க்கு எக்ஸ்டெண்ட் பண்ணணும். இந்த ராசிக்கு வேலையாட்கள் தான் சிக்கிறது ரொம்ப டிலே ஆகிட்டு. ஏன்னா சனி பகவான் 3ஆம் பார்வையாக சொன்னால் வேலையாட்கள் கிடைக்கிறது அது இதாக இருக்கிற மாதிரி இருக்குது. பொதுவாக நான் என்ன சொல்றேன்னா, வேலையாட்கள் கிடைக்கிறதுக்கு பரிகாரம் நிச்சயமாக ஒன்று, ஒரு பெருமாள் வழிபாடு இதெல்லாம் பண்ணிக்கலாம் சனிக்கிழமை என்று. இப்பொழுது நான் சொல்கிறது வேலையில் நிறைய சேஞ்சஸ் இருக்குது, டாக்குமெண்ட் ப்ராசஸ்ன்னு எல்லாம் பண்ணுங்கள். வாழ்வில் ஒரு மிகப்பெரிய சேஞ்சை வந்து கொடுத்துரும். இந்த ராசிக்கு ஒரு மிக்சடு பலனாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த சொன்ன விஷயங்களை செஞ்சு தான் ஆகணும். விட்டுட்டீங்க அப்படின்னா இன்னும் 2 மாதம் கழித்து அவ்வளோ ஸ்லோ டவுன் ஆகிற மாதிரி இருக்கும், கடன் ஆன மாதிரி ஃபீல் ஆகும். அப்போ இந்த மாதிரி ரைட். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அவர் புக்கு பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், modern path exploring Vedic astrology for today அப்படிங்கிறது ஃபண்டமெண்டல் புக்கு. இது அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் கூட இருக்குது, பாருங்கள். ஹெல்த் விஷயத்தை பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு உங்கள் குடும்ப உறுப்பினர் ஹெல்த்தை பார்த்துக்கணுங்க. ஒன்றும் சின்ன சின்ன விரைய செலவுகள் இருக்குது. அதுக்காக நான் என்ன சொல்கிறேன்னா, விரைய செலவை குறிக்க ஒரு தானம் உணவு தானங்கள், கோயிலுக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்தல், இல்லை அன்னதானத்துக்கு பணம் கொடுத்தல், இது பண்ணிடுங்க. சிறு தொகையாக இருக்கும். இல்லைன்னா பெரிய மருத்துவ செலவு வர வாய்ப்பு உண்டு.
ரொம்ப முக்கியம். உங்களுக்கு ஹெல்த் சம்மந்தம் இல்லை, பல்லு சம்மந்தப்பட்டது கவனம். இந்த ராசி இப்போ பல்லு கண்ணு மாறி மாறி தொந்தரவு வந்துட்டுருக்கு. இந்த கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்துக்கு ஒரு லக்ன ரீதியாக பார்த்து பரிகாரம் கொடுக்கணும். அப்போ இது கவனம் பண்ணுங்கள், இதை விட்டுற வேண்டாம். ஏன்னா நிறைய பேர் சொத்த பல்லுன்னு வந்து எடுத்து ரூட் கேனல் பண்ணி அதை பண்ணிட்டு வந்து திருப்பியும் போயிட்டு சரியாக முடிவு வராமல் இருக்குது. கவனம். ரைட். வேறு கேள்விகள் சந்தேகம்னா கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.